விருச்சிக ராசியில் பிறந்த உங்களுக்கு இந்த வாரத்தில் உங்களுக்கு யாருக்கெல்லாம் அஃபையர் இருக்கோ உங்களுடைய லவ் சக்ஸஸ்ஃபுல் ஆகும். லவ் சக்ஸஸ் ஆகிறது மட்டுமல்ல, மேரேஜில் முடிவதற்கான சூழ்நிலைகள் ஏற்படும். குறிப்பாக நம்முடைய ஜாதி, மதம், இனம், மொழிக்கு அப்பாற்பட்ட தொடர்புகள் உங்கள் லைஃப்பில் ஏற்படும். இந்த வாரத்தில் பெரிய லெவலில் நீங்கள் உடல் உழைப்பு இல்லாமல் என்டர்டெயின்மெண்ட் பண்ணுறதுக்கான சூழ்நிலைகள் இருக்குது. எதிர்பாராத டூர் அல்லது ட்ராவல் இருக்குது. இது எல்லாமே இந்த வாரம் உங்களுக்கு இருக்குது. எல்லாம் இருக்குது, வேலை இருக்கா? நீங்கள் கேட்குறது புரியுது. உங்களுடைய சர்வீஸ் 6ஆம் அதிபதி செவ்வாய் உங்களுக்கு 10ல் இருக்கார். கேதுவோட வேலை வாய்ப்புகள் நல்லா இருக்குது. யாரெல்லாம் பெரிய லெவலில் சர்வீஸில் இருக்கீங்களோ உங்களுக்கு பதவி உயர்வு, ப்ரொமோஷன், இன்க்ரிமெண்ட்டுக்கான வாய்ப்பு, ஆப்பர்ச்சுனிட்டி நிறையா இருக்குது. அது மட்டும் இல்லை, வேலையில் நீங்கள் ஏதாவது காம்படிட்டிவ் எக்ஸாமினேஷன் எழுதி இந்த வாரம் ரிசல்ட் வந்தால் பாஸ் பண்ணுவீங்க. யாரெல்லாம் லோன் அப்ளை பண்ணுறீங்களோ கிடைக்கும். என்ன காரணத்துக்காக கடன் வாங்குறீங்களோ சக்ஸஸ் ஆகும். குறிப்பாக இந்த வாரத்தில் நல்ல லேபர்ஸ் உங்களுக்கு அமைவதற்கான வாய்ப்புகள் இது அத்தனையும் உங்களுக்கு உண்டு. அதே சமயத்தில் உடல் ஆரோக்கியத்தில் நல்ல கவனமாக இருங்க. இதுவும் இந்த வாரம் முக்கியம். உங்களுடைய மன வாழ்க்கை இந்த வாரம் சுமாராக தான் இருக்குது. கணவன் மனைவி பிரிவு பிரச்சனைகள், போராட்டங்கள் உண்டு. இந்த வாரத்தில் உங்களுடைய சொந்த பிஸ்னஸ் பெரிய லாபத்தை கொடுப்ப வாரமாக இது இல்லை. நல்ல பிஸ்னஸில் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுறது, தேவையற்ற முதலீடு இதெல்லாம் அவாய்ட் பண்ணுங்கள். அடக்கி வாசிங்க. அடுத்தடுத்த காலங்களில் பிஸ்னஸில் பெருசாக எஸ்டாப்ளிஷ் பண்ணலாம். இந்த வாரத்தில் யாரெல்லாம் நீங்கள் ப்ரொடக்ஷன் சார்ந்த துறைகளில் இருக்கீங்களோ ப்ரொடக்ஷனுக்கு தகுந்த சேல்ஸ் இருக்க வழியாக ப்ராஃபிட் இல்லை. இந்த வாரம் அம்மாவுடைய உடல் ஆரோக்கியத்தில் பெரிய லெவலில் கவனம் செலுத்துங்க. உங்களுடைய கல்வியில் கான்சன்ட்ரேட் பண்ணுங்கள். இல்லைன்னா எஜுகேஷனில் நிறைய பிரேக் ஏற்பட வேண்டிய காலம். இந்த வாரத்தில் உங்களுடைய குழந்தைகள் இருந்தால் குழந்தைகளால் உங்களுக்கு தேவையற்ற பிரச்சனைகள், போராட்டங்கள் இருக்குது. குழந்தைகள் உங்களை விட்டு பிரிய வேண்டிய காலம் அல்லது அவர்களை விட்டு நீங்கள் பிரிஞ்சிருக்க வேண்டிய காலம். இது அத்தனையும் விருச்சிக ராசியில் பிறந்த உங்களுக்கு இந்த வாரம் உண்டு. இந்த வாரம் எல்லாத்துலேயுமே பொறுமை, வேலையை தவிர பாக்கி எல்லா விஷயத்திலையும் அடக்கி வாசிங்க. எல்லாமே ஒரு பக்கம் ஃபேவரபுளாக இருக்கிற மாதிரி இருக்குது. சுமார் இந்த வாரத்தில் பெருசாக ஷேரில் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுறேன், லாட்ரி டிக்கெட் வாங்குறீங்கிறவங்க நார்மல் இன்வெஸ்ட்மெண்ட்டே பண்ணுங்கள். நல்ல ரிட்டர்ன்ஸ் உங்களுக்கு இருக்குது. எல்லா விதமான யூக வணிகங்களும் இந்த வாரம் உங்களுக்கு கை கொடுப்பதற்கான வாரமாக இருக்குது. ஸோ முதல்ல சொன்னேன், உங்களை அறியாத மகிழ்ச்சி, சந்தோஷம், பெரிய லெவலில் உடல் உழைப்பு இல்லாத சூழ்நிலைகள். இந்த வாரத்தில் நீங்கள் மகாவிஷ்ணுவையும் சிவனையும் இந்த வாரம் நல்லா பூஜை பண்ணிட்டு வாங்க.